ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலிக்காக வந்தேன். ஒரு பேக்கை தூக்கிட்டு வீட்டில் இந்த மாதிரி நான் முகாம் போகிறேன், இயற்கை முகாம் போகிறேன், காலைல வெரிகோஸ் வெயின் இருக்குது என்னென்னு பார்க்க போகலான்னு சொல்லிட்டு சிவகாசி மாரண்டி ஜீன் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் கடையில் அந்த நோட் நோட்டீஸ் ஒட்டியிருந்தாங்க. வீட்லேயும் சொல்லிட்டு வந்துட்டேன். கையில் பேக்கை தூக்கிட்டு எல்லாம் ஒரு டூர் போகிற மாதிரி வந்தேன். ஏழு நாள் ஒரு ஜாலியாக இருக்கலான்னு வந்தேன். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலைன்ட்டாங்க. எழுபத்தஞ்சு பேர் தான் முகாமுக்கு அலௌடு, ரிஜிஸ்டர் பண்ணலை, அதனால் உள்ள ஐயா உள்ள விட மாட்டேன்ட்டார், ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, உள்ளே விட மாட்டேன்ட்டார். அப்போ மறைந்த மெய்யப்பன் ஐயா அவர்கள், அவர் வந்து கணக்கு அவர் தான் என்ட்ரி போட்டுட்டு இருந்தார். அவரை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தேன், வெளியே போகல. அந்த ஸ்கூல் வாசல்லையே, திருப்பனந்தாள் ஸ்கூல் வாசலில் நின்றுட்டு இருந்தேன். எப்பட்றா வீட்டுக்கு போனால் அசிங்கமே, எப்பட்றா பேக்கோட சொல்லிட்டு வந்துட்டோமே, இப்படியே போனால் நல்லா இருக்காது, வேறு எங்கேயும் கொடைக்கானல் போயிடுமா, இது மாதிரி அவங்க தான் போனோம் போவோம்ல, சொல்லிட்டு வந்துட்டோம்ல வீட்டில் அப்படின்ற விதத்தில் அவர் கண்ணடிச்சு கூப்பிட்டாரு, இங்கே வாங்க அப்படின்னாரு. வாங்க, ரொம்ப நேரம் நிற்கிங்க, இங்கே வாங்க, வேறு யோசனை பண்ணி ரெண்டாவது போயிடாதீங்க, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள், ரூபாய் வாங்கி நான் உள்ளே போகிறேன், நீங்கள் ரூபா வாங்க வேண்டாம், நான் உள்ளே போடுறேன், வரவங்க பேரை மட்டும் திருப்பி ரீ என்ட்ரி பண்ணது ரெக்கார்டில் எழுதுங்கன்னு சொல்லி சொன்னார். எழுபத்தி ஆறாவது ஆள் நான், அதில் பேர் ரெக்கார்டில் இருக்கும். எழுபத்தஞ்சி பேர் முகாமுக்கு எழுபத்தாறாவது ஆள் உள்ளே வந்தவன் தான் நான். வந்தோடனே மொபைல்லாம் கொடுத்துருங்க நாங்கள். என்னடா அது ஒரு பெரிய தொல்லையாக போச்சு, மொபைல் வச்சு தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுன்னோம். அது ஒரு நாங்கள் ஒரு அப்போ அந்த முகாமுக்கு வரும்போது எனக்கு வயசு வந்து நாற்பது கரெக்டாக, நாற்பதில் முப்பத்தி ஆறு சாரி, ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தேன், இருபத்தி நாலு நடக்கு, இப்போ நான் நாற்பத்தொம்போது நடக்கு எனக்கு, இப்போ முப்பத்தொம்போதுக்கு வந்திருக்கேன். அப்போ எல்லாம் கொடுக்க சொன்னாங்க. அப்போ நாங்கள் ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் ஸ்ட்ரைக் பண்ணோம், நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. ஐயா சொன்னார், மூவாயிரத்தி இரநூறுவா வாங்கிட்டு போங்க, வெளியே போங்கன்ட்டார். இதுனடா இதுக்கும் விட மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு சரி இருக்கு இருக்குன்னு சொல்லி இருந்தோம். வந்தோடனே ஒரு ஒரு கீத்து கேரட்டை தூக்கி வச்சார் சாப்பாடு, ஈவினிங் நைட்டு அது ஏழு மணிக்கு. என்னடா இப்படி வைக்காங்க, எப்படிடா இருக்க வேண்டாம்னு சொல்லி ரொம்ப கடுப்போடு தான் உட்காந்துருந்தோம். முதல் நாள் உட்காந்துருந்தோம். மறுநாள் கிளாஸ் ஆரம்பித்தது. என்ன ஒரு ஜாலியாக உட்காந்துருந்தோம். அங்கங்கே போவோம் வருவோம், முக வீட்டை தப்பிக்க முடியாது. செருப்பாக ஒழுங்கா வைக்கணும்னு சொல்லுவார், அங்கிட்டு போகக்கூடாது இங்கிட்டு உட்காருங்கன்னுவார், கூப்பிட்டு வச்சு வான் பண்ணுவார். ரெண்டாவது நாள் போச்சு. மூணாவது நாள் கொஞ்சம் நாங்கள் உட்கார ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா எடுக்க போகிற கிளாஸு எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவும் தெரிஞ்சது. இப்படியே போச்சு. கடைசியில் ஏழாவது நாள் வெளியேறும்போது இந்த முகாமை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம். அந்த மாதிரி வேண்டா வெறுப்பாக உள்ளே வந்து முகாமில் என்னை இணைச்சி உள்ளே வந்து இன்றைக்கி பிஹெச்டி யோகா யோகாவில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்த ட பார்த்தீங்கன்னா diabetic ரிசர்ச்சர், நீர் நீரிழிவு நோய் ஆராய்ச்சியாளர், நம்ம இந்த பழக்க வழக்கத்தில் சர்க்கரை நோய் ஆராய்ச்சியாளர். கிட்டத்தட்ட இப்போ நாலு வருஷம் நாலரை வருஷம் முடிய போகுது எனக்கு. இந்த கொரோனா ரெண்டு வருஷம் பெண்டிங் ஆகி போச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் இருக்குது எனக்கு. இதுலேயுமே எனக்கு கிடைக்கல. ஏன்னா ஆராய்ச்சியாளர் சர்க்கரை நோயின்னு கேட்கும்போது இப்போ வந்து பெரிய மாஃபியா அலோபதியில் வந்து கொடுக்க மாட்டேங்காங்க. இதுக்கு வந்து எத்திக்கல் கமிட்டின்னு ஒரு அலோபதியில் ஆல் இண்டியா மெடிக்கல் கவுன்சிலில் ஒரு ஒரு இது இருக்குது, கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில் வந்து மொத்தம் பதினேழு பேர் இருக்காங்க ஆல் இண்டியா லெவலில். அதில் எனக்கு ரெண்டு முறை இன்டர்வியூ, ஒரு முதல் இன்டர்வியூவில் ஃபெயில் ஆனேன், விடலை. திருப்பி கைடு கூட பின்வாங்கினார். சார் வேண்டாம் சார், எதுக்கு சார் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து வேறு ஹைப்பர் டென்ஷன் வேறு ஏதாவது நீங்கள் சர்க்கரை நோயை தீர்க்கிறதுக்கு யோகா மருத்துவம் மட்டும் பேசாமல் போயிருங்க, பிளட் சாம்பிள் எடுத்து பார்க்குற அளவுக்கு வச்சுக்காதீங்கன்னு சொன்னாங்க. விட விடா முயற்சி தான். திருப்பி ரெண்டாவது முறை அப்ளை பண்ணி அவங்க கேட்ட க எவிடன்ஸு ப்ரூஃப்லாம் கொடுத்து பாஸ் பண்ண வந்தேன் நான். அதில் அலோபதியில் மெடிக்கல் கவுன்சில் ஆல் இண்டியா அப்ரூவலோடு பாஸ் பண்ணி இன்றைக்கி முடிக்க போகிறேன். அதனுடைய பெருமையெல்லாம் ஐயாவே சாரும். ஏன்னா நான் வாட்டுக்கு எம்பிஏ முடிச்சவன் தான். அதுக்கப்புறம் நான் யோகாவில் பிஹெச்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி எம்எஸ்சி யோகா நேச்சுரோபதி க்யூர் படித்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வர்மாவில் போய் இந்த இது பாருங்கள், விஷயத்தை பாருங்கள், வந்து போனது வேறு, உள்ள ச சர்க்கரை நோய்க்கு உள்ளே போனது வேறு. அவர் கைடு இருந்துக்கிட்டு ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் வர்மா பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்கன்னாரு. நான் வந்து எதுவுமே படித்தா நல்லா படிக்கணும்னு நினைப்பேன். ஸோ பாரதியார் சொன்னது அப்ளை பண்ணேன். அங்கே படித்தோன்னா ஒரு வருஷம் கோர்ஸ் படித்தேன், அங்கேயும் தெளிவு கிடைக்கல. இதுக்கு தெளிவு கிடைக்குன்னா நண்பர் ஒருத்தர் சொன்னார், நான் நாகர்கோவில் போங்க, அங்கே தான் எட்டுனாங்க. அங்கே ரெண்டு வருஷம் படித்தேன். இன்றைக்கி வருமானம் எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன். ஏதோ தேடி போகிறோம், ஏதோ கிடைக்குது. அந்த சர்க்கரை நோயாக்கி என்னென்ன பாயிண்ட்டுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி சொல்லி தருவோம் எல்லாமே உங்களுக்கு. நீங்கள் வந்திருக்க கூட்டத்தை பார்த்தீங்கன்னா யார் யார் சர்க்கரை நோய் இருக்குது? சர்க்கரை நோய் இல்லாதவங்கன்னு வந்திருக்கீங்க உங்களுக்கு, பரவாயில்ல. அப்போ ப்ரிகாஷனாக இருக்குன்னு வந்திருக்கீங்க. என்ன இன்றைக்கி நிலைமைக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குன்னா அது வந்து ஒரு பட்டம் மாதிரி. இப்போ பெருமையாக சொல்லி, எனக்கு சர்க்கரை நோய் இருக்குது, உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு வரலையா? என்னங்க இப்படி இருக்கீங்க நீங்கள்? இன்னுமா உங்களுக்கு வரல? அப்போ நீங்கள் பாஸ் பண்ணலையா நீங்கள்? இது ஒரு டிகிரி மாதிரி ஆகிப்போச்சு. சர்க்கரை நோய் என்பது ஒரு பக்கா டிகிரி. இப்போ வந்து பெருமையாக பேசிக்கிறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கடின உழைப்பு இருந்துச்சு. சர்க்கரை நோய்னு யாருக்குமே தெரியாது. ஒரு நாற்பது ஐம்பது ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், பணக்கார வியாதி இது பேர் வந்து. அவன் தான் வீட்டில் சொபசிக்கட்டராக இருப்பான், காரில் போவான், காரில் வருவான், நல்லா தண்ணி அடிப்பான், சிகரெட் அடிப்பான், நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிடுவாங்க, உழைப்பு உடல் உழைப்பு இருக்காது. அப்போ முன்னாடி வந்து பேர் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பணக்கார வியாதி. இப்போ எல்லாருக்கும் இந்த வியாதி வந்துருச்சு. பொதுவாக பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே வந்துடுது. இப்போ சின்ன வயசுலேருந்தே ஆரம்பத்தில் வர்றதான் type two type one diabetes பிரிச்சுட்டாங்க. ஏன்னா சர்க்கரை நோய் ஐயா சொல்லியிருக்காரு, பத்தில் பதினோரு பேர் ஒரு ஆள் இருக்குன்றாங்க. ஆனால் அது வந்து அது ஒரு தகவல் இருந்தாலும் அதில் ஒரு மாடிஃபை பண்ணுறேன். நாற்பது வயசுக்கு மேலே பத்தில் ஆறு பேத்துக்கு இருக்குது, அது மறந்துடாதீங்க. ஐயா சொன்னது பொதுவான ஒரு வார்த்தை, சின்ன பிள்ளைந்து எடுத்துட்டார் அவர், ஒரு கால்குலேஷனில் போட்டிருக்காங்க. இப்போ வந்து என்ன சொன்னால் ஹூ அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதாரம் என்ன சொல்லுதுன்னா முந்நூற்றம்பது மில்லியன் அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போயிருமா சர்க்கரை வியாதி. நம்ம இந்தியா ஐயா சொன்ன மாதிரி இந்தியா ரெண்டாயிரத்துல நம்ம இருக்கோம். அநேகமாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரும்போது நம்பர் ஒன்றுக்கு போயிடுவோம். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்கும். நம்ம எத்தனையோ விஷயங்கள் நம்ம நாடு வந்து எக்கனாமிக்கில் முன்னேறி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த விஷயத்தில் நம்ம சுகர்லேயே நம்ம நம்பர் ஒன்று வந்துடுவோம். என்ன இப்போ இருக்க கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நம்மளுடைய ஆயுசுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதாங்காட்டி நான் பிஹெச்டி யோகாவில் சர்க்கரை நோய் ஆராய்ச்சி பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். இந்த நோய் வர்றதுக்கான காரணங்கள் என்ன, அதுக்கான தீர்வு என்ன, அதை எப்படி நம்ம பாதுகாக்கலாம், வரக்கூடாத என்ன பண்ணலாம், அந்த மாதிரி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு உடல் உறுப்புகளில் இருக்கிற அஞ்சு ஆர்கான் முக்கியமாக அந்த காலத்தில் ஏற்கனவே கொடுத்துட்டு போயிருக்கான். என்னென்ன சொல்லுங்க பார்ப்போம். உடல் உறுப்புகளில் ஐந்து ஆர்கான் முக்கியமானது. அது இல்லைன்னா ஒரு ஆர்கான் கூட உயிர் வாழ முடியாது.
லங்ஸு, இதயம், லிவர், நிறை நுரையீரல், கணையம் கிடையாதும்மா, கிட்னி. கணையத்தை சேர்த்துக்குங்க. இந்த அஞ்சு உடல் உறுப்புகள் ஆர்கானில் அஞ்சு சொல்லியிருக்காங்க. நம்ம முதுவதைகள் சொன்னது அஞ்சு உடல் உறுப்புகள் இல்லாமல் ஒன்று கூட இல்லைன்னா உயிர் வாழ முடியாது இந்த அஞ்சு உடல் உறுப்புகளில். அதில் நம்ம ஆறாவது இதை சேர்த்துக்க போகிறோம். மண்ணீரல் ஒன்று மறந்துட்டீங்க, மண்ணீரல் யாரும் சொல்லலை, நீங்கள் யாரும் மண்ணீரல் மறந்துட்டீங்க. இந்த கணையத்தை விட்டுட்டாங்க, அதை நம்ம சேர்த்துக்குங்க. இப்போ ஆறாவது உறுப்பு கணையம் இருந்தால் தான் நம்ம செரிமானத்துக்கு முக்கியமானது. சரிங்களா? நான் வா வாதம் பித்தம் கபம்னு சொல்லி நம்ம பாருங்க உடம்ப மூணு பங்கு மூணு பங்காக பிரிக்காங்க. இடுப்பு கீழே இருக்கிற வாதம், இடுப்புலேருந்து நெஞ்சு வரைக்கும் இருக்கிறது பித்தம், நெஞ்சுக்கு மேலே இருக்கிறது கபம். இதுதான் வாதம் பித்தம் கபம். இந்த வாதம் பித்தம் கபம் சமநிலையில் உடம்புல இருக்கணும். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாக எண்ணிய மூன்று திருக்குறள் அப்படியே சொல்லிட்டு போயிட்டார். சரிங்களா? வாதம் பித்தம் கபம் எப்பயுமே நீங்கள் பசி எடுத்து சாப்பிடணும், சா பசி கலத்தாமல் சாப்பிடணும், வயிறு முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு அப்பயே சொல்லிட்டு போயிட்டாங்க. இதனால வாதம் பித்தம் கப்பம் சமநிலையில் இருந்தால் தான் நம்ம நோய் நோய் நிலை இல்லாமல் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரே மருந்து மூணு பேர்த்துக்கு கொடுப்பாங்க. நம்ம உடம்பு வந்து வாத உடம்பு, கப உடம்பு, பித்த உடம்பு கொஞ்சம் மாற்றி தான் கொடுக்கணும். மருந்தும் மருந்து மாத்திரை அப்படி இருக்கு. உறுப்பு எடுத்து பார்க்குறோம். கணையம் எந்த இடத்துல இருக்குது நமக்கு? ஸோ பித்த உறுப்பு கணையம் வந்து நல்லா கேட்டுக்குங்க. நம்ம உடம்புல வாதம் பித்தம் கபத்தில் கணையன்றது பித்த உறுப்பு, செரிமான சம்மந்தப்பட்டதில் இருக்குது, ஹீட் சம்மந்தப்பட்டதில் இருக்குது. அந்த பித்த உறுப்பில் கணையம் வந்து எந்த இடத்துல இருக்குது? அடி வயிற்று லெஃப்ட்டில் எதை சுற்றி இருக்குது? கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல் உள்ள ஆரம்ப பகுதி, இது மூணு சுற்றி இல்லை புடைசூழ வாழ்ந்து கொண்டிருக்கிறார் கணையம். அது பார்த்தீங்கன்னா முள்ளங்கி கே அந்த கேரட் அளவு தான் கொஞ்சம் விரிஞ்ச மணிக்கு இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இருபது டு இருபத்தஞ்சி சென்டிமீட்டரு நீளம், அகலம் பார்த்தீங்கன்னா வெத்தலை விரிச்ச மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இந்த உறுப்பில் லாகங்கார்ஸ் தீவுன்னு ஒன்று இருக்குது. அதாவது தீவு எப்படின்னா அதோடைய அமைப்பு, அந்த ஓட்டை செல்லுடைய சுரப்பிகளோட அமைப்பு இருக்குது. சில நாளமில்லா சுரப்பியாகவும் இருக்கும், நாளமில்லா சுரப்பியாகவும் இருக்கும். ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஸ்டோரேஜை வந்து வெளியே தள்ளுற வாய்ப்பும் இருக்குது. ரெண்டு வகையும் கொண்டது இந்த கணையம். இது வந்து மிகு பொதுவாக மூணு வகையான முக்கியமான மூணு வகையான சுரப்பிகள் சுரக்குது. ஒன்று அமிலேஸு, புரோட்டேஸு அண்டு லிபேஸ், மூணு வகையானது. அமிலேஸ் வந்து சர்க்கரை எதுக்குரியது, புரோட்டேஸ் வந்து புரோட்டீன் செரிமானத்துக்குரியது, லிபேஸ்ன்றது கொழுப்பை கரைக்கக்கூடிய, கொழுப்பை நொதிக்கக்கூடிய சுர நொதிக்கிறதுக்கு சுரக்கக்கூடிய சுரபி. இல்லைன்னா நீங்கள் அனாட்டமி எடுத்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் கணையம் தெரிஞ்சுக்கணும்ல நீங்கள், ஏன்னா உள்ள ஒரு உறுப்பு இருக்குது தெரிஞ்சுக்கணுமே, அதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த கணைய உறுப்பு இந்த மூணு நொதிகளை முக்கியமாக சுரக்குது. அதில் நமக்கு அந்த அமிலேஸ்ன்ற அந்த பீட்டா நொதியை வந்து பீட்டா செல்லு சுரக்குது. பொதுவாகவே நமக்கு இயற்கையிலேயே நம்ம பிறக்கும்போது நம்ம நல்ல கணையத்தோடு தான் பிறப்போம், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஒரு குறை இருந்துச்சுன்னா நம்ம ஜெனட்டிக்காகவே நமக்கு இருக்கிற குறை இருந்தாலும் உடம்பு மேக்கப் பண்ணிக்கும். நல்லா பார்த்துருக்கீங்களா? ஜெனட்டிக் சுகர் இல்லாமல் எண்பது வயசுக்கு இருப்பான், பார்த்துருக்கீங்களா?
ஜெனட்டிக்காக சுகர் எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு, எங்கள் அம்மாவுக்கு இருந்துச்சு, தாத்தாவுக்கு இருந்துச்சு, பாட்டிக்கு இருந்துச்சுன்னு சொல்கிற அந்த சுகர் பேஷண்ட்டை பார்த்துருக்கீங்களா? எண்பத்தொன்று வரைக்கும் இருப்பான். ஏன் தெரியுமா? அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு பேலன்ஸ் பண்ணிக்கும். ஆனால் பட் ஜெனட்டிக் சுகர்னு சொல்லுவாங்க அதை வந்து. அந்த கணையம் வந்து போதுமான இன்சுலின் நம்ம சுரக்கும், கண்டிப்பாக சுரக்கும், சுரக்காமல் இருக்கவே இருக்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஸ்டெப் இது வந்து சுரக்கும். அந்த சுரக்கிற கணையத்தை எதிர்ப்பு எதிர்க்கிறது. நம்ம செல்கள் இருக்குது பாருங்கள், நம்ம உடம்புல ச தசை செல்கள், அது வந்து உள்வாங்காமல் எதிர்க்கிறதுனால சுற்றி வந்துகிட்டே இருக்கும் இன்சுலின். கணையம் சுரக்கிற இன்சுலின் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு, அதாவது உள் வாங்காது, கதவை அடைச்சிடுறது. கதவை அடைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, சாவி திறந்தாதான், சாவி தான் அந்த இன்சுலின், அந்த கீ தான் இன்சுலின். திறக்க விடாமல் இன்சுலின் திறக்க விடாமல் கதவை அடைச்சிக்குது, ஓட்டையை அடைச்சி வச்சுக்குது. That is செல். மைட்டோகாண்ட்ரியான அமைப்பு இருக்குது பாருங்கள், அதுதான் இன்சுலின் உள்வாங்கிறதுக்கான ஹெல்ப் பண்ணக்கூடியது. அது ஒர்க் பண்ணல என்ன ஆகும்? செல்லு ஒன்றுக்கு ஆகாது. செல்லு வந்து நமக்கு தேவையான சாப்பாடு முன்னாடி இருக்கும், ஆனால் நம்ம சாப்பிட தெரியாது. செல்லு வந்து மறுக்குது, சாப்பிட மாட்டேன் போ அப்படின்னு சொல்லி மறுக்குது. இந்த மாதிரி இன்சுலின் சுரக்க இரு சுரக்கிற இடத்துல மறுக்கிற இடத்துலையும் நம்ம டைப் டூ டயபிட்டிஸ்ன்னு சொல்கிறது அதுதான் சுற்றிக்கிட்டு இருப்போம். அதே இன்சுலின் என்ன பண்ணுது? என்னடா எடுக்க மாட்டேங்க, உள்ளே எடுக்க மாட்டேங்க எடுக்க மாட்டேங்க வேகமாக அதிகமாக சுரந்துக்கிட்டே இருக்குது. இன்சுலின் சுரக்காமலாம் கிடையாது, சுரக்குது. நம்ம உடல் செல்கள், தசை செல்கள் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. இன்டர்னல் ஆர்கான் ஃபுல்லாமே இது பண்ண அக்செப்ட் அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. இதெல்லாம் என்ன ஆகுது? அதிகமாக சுரந்து சுரந்து இன்சுலின் சுரந்து சுரந்து கணையம் டயர்ட் ஆயிடுது. அப்புறம் குறைய ஆரம்பிச்சிருது இன்சுலின். எவ்வளோ நேரம் சுரந்து சுரந்து சுரக்கும், அது பீட்டா செல்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பிச்சிருது. அளவுக்கு அதிகமாக சுரக்கும் போது பீட்டா செல் அழிஞ்சிருது. அதனால் இன்சுலின் சுரைய குறைய ஆரம்பிச்சிருது. குறைய ஆரம்பிச்சு என்ன ஆகும்? நமக்கு சர்க்கரை வியாதின்னு சொல்லிடுவாங்க. பிளட்டில் சர்க்கரை சர்க்கரை எதுக்கு தேவைப்படுது நமக்கு? நம்ம சாக்கிற கார்போஹைட்ரேட் சக்தி பொருளாக மாற்றணும், குளுக்கோஸாக மாறணும். சர்க்கரை இருந்தால் தான் நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே உயிர் வாழ முடியும், இல்லை முடியாது. ஆனால் அந்த சர்க்கரையை எடுத்துக்கிறது எப்படி டேரெக்டாக எடுக்க முடியாது, அது குளுக்கோஸாக மாற்றணும். அந்த மாத்திரை வேலையை தான் இன்சுலின் செய்யுது. சப்போஸ் நம்ம உடம்பு சர்க்கரை குறையுது, ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும்? மயக்கம் வரும், மயக்கம் வரும். அதையும் இது பண்ணுது இன்சுலின் தான் சுரக்குது. இன்சுலின் அந்த சாரி கணையம் தான் சுரக்குது. குளுக்காகான் ஒரு இன்சுலின் சுரக்குது. அந்த குளுக்காகான் வேலை என்னது? நமக்கு தேவையான சர்க்கரை ஸ்டோரேஜ் எங்கே இருக்குது? லிவரில் இருக்குது. லிவரில் சேமித்து வச்சுருப்பாங்க. அது செமிக்க போகணும், சிக்னல் கொடுங்க, ஏ சர்க்கரை உடம்புல குறைஞ்சி போச்சு, மயக்கம் வருது, படபடப்பாது கொடுன்னா லிவர்லேருந்து திருப்பி என்ன பண்ணுவோம்? குளுக்காகான்னு அது சொன்ன உடனே லிவர்லேருந்து நமக்கு சேமித்து வச்ச அந்த கார்போஹைட்ரேட்டு குளுக்கோஸாக மாதிரி குளுக்காகானா நமக்கு உள்ளே வரும். அந்த இது உபாதையும் நம்ம பண்ணக்கூடியது உடம்பு. ஸோ நம்ம உடம்பு நம்மளை பக்கா மெயின்டைன் பண்ணி தான் இருக்குது. நம்ம அதை வந்து உதவி பண்ணணும், உபத்திரம் பண்ணக்கூடாது. இதுதான் இன்றைக்கி நிலைமை நிலைமை. இப்போ பொதுவாக நமக்கு ஏன் சர்க்கரை வியாதி இந்த இந்த கண்டிஷன் வர்றதுக்கு என்ன இருக்குது?
உணவு தான், நம்ம சாப்பிட்ற உணவு தான்.
உணவு உணவு தான், வேறு இல்லையா? வேறு என்ன இருக்குது?
உடற்பயிற்சி,
உடல் உழைப்பு இல்லை சார்.
ஸ்ட்ரெஸ்ஸு, உடல் உழைப்பு இல்லை. ஆ அடுத்து போதுமான தூக்கம் இல்லை. அடுத்து யோகா பண்ணுறதில்ல. அடுத்து கவலைக்கிடம், கவலை கவலை கவலை. ஆ வேறு
குறிப்பிட்ட நேரத்துக்கு சாப்பிட்டாது.
சாப்பிட டைம் நேரம் தவறி சாப்பிட்றது. அடுத்து
அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது,
அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது. ஆ மெல்லாமல் சாப்பிட்றது ஃபஸ்ட்டு. அது ஃபஸ்ட்டு சாப்பாடு இன்றைக்கி நிலைமை எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த வார்த்தை வர தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு என்ன பண்ணணும்? மென்று சாப்பிடணும். அப்பயே சொல்லிட்டு போட்டாங்க, உணவை குடி நீரை உண். அப்படி தானையா? பழமொழி இருக்கா இங்கே? இருக்குது. Right, okay. உணவை குடின்னு என்ன அர்த்தம்? நல்லா அரைச்சி, ஆ ரைட்டு, உணவை குடி நீரை உண். என்ன நல்லா அரைச்சி மெதுவாக சாப்பிடணுங்க. இன்றைக்கி வாய்ப்பு இருக்கா நமக்கு? அது காலையில் பள்ளிக்கூடம் அந்த ஸ்கூல் அனுப்புகிற விஷயம் இருக்குது பாருங்கள். பிள்ளைங்கள அவங்களும் சாப்பிடாம நம்மளும் சாப்பிடாம காலையில் நமக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. இந்த சூழ்நிலையை மாற்றணும். முன்னக்கூடியே பிளான் பண்ணணும். காலையில் நம்ம சீக்கிரம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போகலான்னா தவிர்த்துடலாம். அந்த பிள்ளைய நம்ம நோய் நின்று அடி அடி அடிச்சு அந்த பிள்ளைய ஊட்டி அந்த பிள்ளையும் சாப்பிடாம கொள்ளாமல் போய் அந்த பிள்ளையும் கஷ்டப்பட்டு நம்மளும் கஷ்டப்பட்டு எல்லா நோயும் வளர்த்துக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னது? உணவை நல்லா மென்று சாப்பிடு. என்ன சாப்பிட்டாலும் பரவாயில்ல, நல்லா மென்று நிறுத்தி நிறாமல் சாப்பிட்டா, ஐயா கூட சொன்னாங்க அஞ்சு இட்லிக்கு மூணு இட்லி சாப்பிட்லான்னாங்க. அது கணக்கு கிடையாது. நீங்கள் மென்று சாப்பிடுங்க, உங்களால் எத்தனை இட்லி சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கணக்கெலாம் கணக்காக சொல்கிறாங்க. இருந்தாலும் மென்று சாப்பிட்டீங்கன்னா பத்து இட்லி சாப்பிட்ற ஆள் அஞ்சு இட்லி கூட சாப்பிட முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், கவுண்டிங். ஸோ மென்று சாப்பிட்ற பழக்கத்தை முதல் ரெடி பண்ணிக்கிங்க. இதை நீங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கும் உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களும் சொல்லி பழகுங்க. சின்ன வயசுலேருந்தே கொண்டு வந்துருங்க. இந்த இவங்க இந்த மே இவங்களாம் சின்ன வயசில் வந்திருக்காங்க, இவங்களாம் நிறையா பேர் பயன்பெறுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா இப்படி வந்தால் தான் இவங்களும் த தன்னை திருத்திக்குவாங்க. சுற்றி இருக்க சர்க்கம்டன்ஸு இவங்களுடைய வாழ்க்கை முறைலாம் நல்லாயிருக்கும், போகிற வீடும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மென்று சாப்பிட்றது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. இது ஒரு ஃபஸ்ட்டு. அடுத்து என்னுடைய ஆராய்ச்சியில் இருக்கிற ரெண்டாவது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். மன அழுத்தம் தாங்க. இன்றைக்கி இருக்கிற என்னுடைய ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடிச்சது ஒன்று, மென்று சாப்பிடாமல் இருக்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் மன அழுத்தம் தாங்க. அதுக்கப்புறம் தாங்க நீங்கள் சாப்பிட்ற பப்ஸா கிழங்கு லொட்டு லொசுக்கு எல்லாமே. ரெண்டாவது பாயிண்ட்டு மன அழுத்தம். இன்றைக்கி மன அழுத்தம் கண்டிப்பாக சுகர் பேஷண்ட் நூறு பேர் வரானா தொண்ணூத்தஞ்சு பேர் மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்குது.
டிவி பா
அதில் எந்த ஒரு மாற்று மட்டுமே கிடையாது.
டிவி பார்க்கறது, செல்லு பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது.
செல்லு பார்த்துட்டு மன அழுத்தம், அதாவது ப்ரெஸ், அதாவது டிப்ரெஸ் டிப்ரெஷன் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஒன்று இந்த பக்கம் பொண்டாட்டி தொல்லை, இல்லைன்னா இப்போ புருஷனுக்கு இப்போ இப்போ பொம்பளைக்கு புருஷன் தொல்லை, இந்த மாதிரி பேச்சு வழக்கில் சொல்கிறேன். என்ன நம்ம வந்து கடன் வாங்கியிருப்போம், கடன் எப்படி அடைக்க போகிறதில்ல. நிறையா வந்து நம்ம பொருள் வந்து டியூவில் வாங்கிடுறாங்க, ஆன்லைனில் போட்டு பெருசு பண்ணாங்க. ஐயோ இருபதாந்தேதி வருது, நம்ம பணத்தை கட்டணுமே, மூவாயிரம் கட்டணும், எப்படி கட்ட போகிறோம், கட்ட மாட்டான் வந்துடுவான், வீடு வந்துடுவானே. பைக் வாங்கியிருக்கோம், லோனில் வாங்கியிருக்கோம், கார் லோனில் வாங்கியிருக்கோம், இத்தனாம் தேதி அடைக்கணும், போகணும் வரணும், அந்த எண்ணங்கள் அதிகமாக ஓடும். பிளான் பண்ணிட்டா நமக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. நம்ம கை இருப்பு சட்டியில் உள்ளதான் அகப்ப அகப்பைக்கு வரும்னு சொல்கிற மாதிரி நம்ம எவ்வளோ வருமானம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கடனை நம்ம அந்த கடனை வாங்குறதையும் நம்ம செலவு பண்ணுறதையும் பார்த்துட்டோம்னா அதிலும் தப்பிச்சுக்கலாம். நிறையா இன்றைக்கி சந்தேக உணர்ச்சி அதிகமாகிடுச்சு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சந்தேக எண்ணங்கள் அதிகமாகிடுச்சு. இதனாலே டிப்ரெஷன் வந்து ஆண்களுக்கு அதிகமாகுது, பெண்களுக்கு அதிகமாகுது.
கல்யாண வாழ்க்கையில் இது நடந்துக்கிட்டு இருக்க விதத்தை சொல்கிறேன், நான் புதுசாக சொல்லலை. டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க. இந்த மாதிரி வந்து முறை தவறிகள் சில விஷயங்கள் நடக்குது.
டிவினாலேயும் டென்ஷன்.
ஆமாம், டிவினால் டென்ஷன், டிவி பார்க்குறது. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நாடகம் சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கும், காலையில் சாப்பாடு எடுப்பாங்க, சா அப்படியே சில நேரத்தில் சாப்பாடு கீழே விழுந்துடும், மேலே போட்டுக்குவாங்க, சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்றது பார்த்திங்கன்னா அது ஒரு ஒரு யோகாசனம் தான். அதுவுமே சாப்பிடும்போது டிவி ஆஃப் பண்ணிடுங்க. என்ன சாப்பிட்றோன்னு கொஞ்சம் பாருங்கள், என்ன சாப்பிட்றோன்னு மொதல் பார்க்கணும். அது நல்லா மென்று சாப்பிடணும். மொதல் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அது நல்லா சு ருசித்து சாப்பாடுமே சாப்பிட்டு தொண்டைக்குள்ளே இறங்கி வயிற்றுக்குள்ளே போகிறத நம்ம டயக்னோஸ் பண்ணால் நல்லா செரிமானம் ஆகும். அதை விட்டுட்டு நம்ம டிவி பார்த்து சாப்பிட்டோம்னா என்ன சாப்பிட்டோன்னு தெரியாது, வயிறு நிரம்பிச்சான்னு தெரியாது. நம்ம வயிறு நிரம்புறதை தாண்டி ஓவர் லிமிட் உள்ளே சாப்பிட்ருவோம். அதே நேரத்தில் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது, நம்ம சண்டை அதிகமாக போடுறோம், நம்ம எண்ணங்கள் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா பசியும் எடுக்காது, சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமும் ஆகாது. இது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் ஓ கோவமாக சண்டை போட்டிருப்பீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருப்பீங்க, சாப்பிட்டு பாருங்கள், உங்களால் சாப்பிட முடியாது. முடியாமல் சரி டயத்துக்கு சாப்பிடணுமே சாப்பிட்டீங்கன்னா செரிமானமும் ஆகாது. அது பாடியோட மெட்டபாலிசம் மாறி இருக்கும். நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகாது, எருக்கழிச்சிட்டு வரும், வாமிட் வர மாதிரி இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்கும். இதனால் என்ன பயன் பாதிக்கப்படுது? கணைய உறுப்பு பாதிக்கப்படுது. வேறு என்ன இருக்குது? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. இப்போ சாப்பாடு முறையை பொறுத்து மட்டும்தான் நம்ம எல்லா மருத்துவத்துலையும் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஒரே ஒரு வழிமுறை தான். எந்த மருத்துவமனை அலோபதியாக இருக்கட்டும், யுனானியாக இருக்கட்டும், ஆயுஷாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரே ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறாங்க. இப்படி two is to one is to one நம்ம சாப்பிட்ற அளவு முறை. நம்ம வயிறு வயிறில் வந்து நம்ம சாப்பிட்ற அளவு முறை இரண்டு பங்கு உணவு, ஒரு பங்கு தண்ணி, ஒரு பங்கு காற்று, வெற்றிடம் இருக்கணும். அப்போ தான் கிரைண்டிங் பண்ண முடியும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எல்லாத்தையும் ஃபுல்லாக நாலு மடங்கு த சாப்பாடு உள்ள தள்ளி விட்டுறோம். தண்ணி குடிக்க இடமும் கிடையாது, அது எப்படி கிரைண்டிங் இடமும் கொடுக்க கிடையாது. என்ன அது ஆட்டோமேட்டிக்காக சைடு கீழே பெருத்து போயிட்டே இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் போகணும் தூங்குறதுக்கு. அப்படி தூக்கம் வருதா சாப்பிடாம தூங்குங்க, தப்பு கிடையாது. சாப்பிட்டு தூங்குனீங்கன்னா என்ன ஆகும்? செரிக்காது, உடம்பு வந்து உப்ப ஆரம்பிச்சிடும். அதனால் பல பிரச்சனைகள் வரும். தூங்குறதுலேயும் பல கண்டிஷன் இருக்குது. இடது பக்கமாக படுத்து தூங்கணும். நம்ம வந்து ம மல்லாக்க படுப்போம், குப்புற படுப்போம். இடது பக்கமாக படுத்து தூங்குறதுக்கு எதுக்கு படுக்கிறோம்? இடதுபுறமாக இடதுபுறம் படுக்கிறது பாடி ஹீட் ஆகும். வேறையா
ஆ, வலதுபுறம் தான் ஹீட் ஆகும்.
டைஜஷன் ஈஸியாக. ஆக்சிஜன் ஆக்சிஜன் கிடைக்கும்.
ஆக்சிஜன் கிடைக்கிறது. இடதுபுறம் படுத்தோம்னா தான் நமக்கு ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும், செரிமானம் நல்லாயிருக்கும். நம்ம படுத்தோம்னா ஹார்ட்டு இப்படி வலது பக்கம் படுத்தீங்கன்னா ஹார்ட்டு அந்த இடத்துல தூங்குற மாதிரி இருக்கும். நம்ம ஹார்ட்டுக்கு கீழே தனிவு கொடுத்து தான் படுக்கணும், சரிங்களா? இடதுபுறம் படுத்து கையை ஒரு வச்சு படுத்து காலை கொஞ்சம் மடக்கி படுக்கணும். இதுதான் நம்ம தூங்குற முறை. நம்ம மாற்றி தான் படுக்கணும். குப்புற அடிச்சு தான் நிறையா பேர் படுப்பாங்க. இப்போ ஆனால் இப்போ கொரோனாவில் கண்டுபிடிச்சாங்க, குப்புறப்படுத்த நம்ம மூச்சு பயிற்சி நல்லா வரும், மூச்சு எக்ஸ்பேன்ஷன் ஆகுவாங்க. அது உண்மை தான், அது ட்ரீட்மெண்ட்டுக்காக வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ப படுத்து தூங்கும் குப்புற அடித்து படுக்க தூங்கக்கூடாது, லெஃப்ட் சைடு தான் தூங்கணும். நம்ம உடல் உபாதைகளுக்காக நம்ம படுத்து தூங்குறது மாறும், மாறாமலாம் கிடையாது. இன்றைக்கி பொசிஷன் மாறுது. அப்போ உங்கள் உடல் கோளாறு இருக்குது. இருதய கோளாறு இருக்கவங்க கண்டிப்பாக வந்து இடது பக்கம் திரும்பி படுக்க முடியாது, கண்டுபிடிச்சிக்கலாம் நீங்கள். இருதய கோளாறு இருக்கவங்க இடது பக்கம் திரும்பி படுக்க முடியாது. படுக்க முடியலையா டக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. நடுவில் நாட்டு நம்ம நாக்கு நடுவில் ஒரு கோடு இருக்கான்னு மட்டும் பார்த்துக்குங்க. எல்லாம் நிட்டு கா நிட்டு நீங்கள் நிட்டுங்க. இவர் லைட்டாக இருக்குது, ஐயாவுக்கு இருக்குது கோடு, இவருக்கு லைட்டாக இருக்குது, இவருக்கு இல்லை, ஆ இவருக்கு லைட்டாக இருக்குது. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? ஒரு வாரம் சும்மா இருக்கீங்க. அப்புறம் நல்லா சாப்பிட்றீங்களா? சரி, நான் அஞ்சு பேர்த்து பார்த்தீங்க. ஆ ரைட்டு, உங்களுக்கு இல்லை. ஏக்கா உங்களை மெயின்டைன் பண்ணுறீங்க போல உடம்ப. நீங்கக்கா? ஆ ரைட்டு, ஆ இருக்கு, நல்லா இருக்குது. தலைவர் உங்களுக்கு இருக்குது. வேறு நல்லா ஏதாவது சாப்பிட்றீங்களா நீங்கள்? அது ஃபுட்டு ஏதாவது ஃபுட்டு ஹேபிட்டு கொஞ்சம் தப்பு இருக்குது உங்கள்கிட்ட.
சார் எனக்கு பாருங்க சார்.
கோடு இருந்தால் உங்களுக்கு இருதயத்தில் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். இருக்குது தலைவர், உங்களுக்கு
ஆ ரொம்ப நன்றி.
கோடு இருந்தால் பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். ஆமாம், நடுவில் கோடு இருந்தால் பாதிப்புனா என்ன? உங்கள் பிளட் வெசலில் உட்காந்துருக்காங்க, எது உட்காந்துருக்கு? கொழுப்பும் சால்ட்டும் உட்காந்துருக்குன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. ஹை ப்ரெஷராக இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக கோடு இருக்குங்கள கோவம் வரும், கவலைப்படாதீங்க. நீட்டுக்குமா, உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், நல்லா நார்மலாக இருக்கும், பிரச்சனை இல்லை.
சார் எனக்கு
ஆ நல்லா நார்மலாக இருக்குமா, வந்துடுவா. இல்லை உங்களுக்கே நீங்களே பக்கத்துக்கார காட்டி பாருங்கள், நேரம் இல்லை. அந்த கோடு ஒரு ஒரு அதாவது எப்படின்னா நம்ம இந்த இன்டர்னல் அஞ்சு ஆர்கானையும் வந்து வெளியே பார்த்துடலாம். நம்ம உள்ளே இருக்க அந்த முக்கியமான ஆர்கானை வந்து கிட்னியாக ரெண்டு காதை தொட்டு பாருங்கள். கிட்னியில் ப்ராப்ளம்னா காது மறுத்து போயிடும். கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குன்னா காது தொட்டால் உணர்ச்சி இருக்காது, கண்டுபிடிச்சலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். செவந்து போயிருக்கும். அதை காதை பார்த்துட்டு காது மறுப்பு இல்லையா, காலை பாருங்கள், கால் வீங்கியிருக்கும், கிட்னியை கண்டுபிடிச்சிடலாம். கிட்னியில் பிரச்சனைனா காது உணர்ச்சி கம்மியாக இருக்கும், கை கால் மறுத்து போயிருக்கும், கண்டுபிடிச்சி கை கால் மறுத்து வீங்கியிருக்கும். லிவரில் பிரச்சனையா கண் கருவெளியில் பார்த்துடலாம். கருவெளியில் கரும்படலம் கரெக்டாக இருக்கா, வெள்ளைப்படலம் இருக்கா, கருவெளியை கண்டுபிடிச்சினா கருவெளியை பார்த்துட்டு இது இறக்கி பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இருக்கான்னு கிருமி இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த புரு இந்த இது இதில் வச்சு பார்த்துடலாம். லிவரை நுரையீரல் எங்கே பார்க்கலாம்? மூச்சு நீங்கள் பேசுகிறத வச்சு கண்டுபிடிச்சிடலாம். நுரையீரல் பிரச்சனையை மூச்சு கண்டுபிடிச்சிடலாம். நுரையீரல் பிரச்சனை ஸ்கின்னில் எங்கேயாவது சொறி மாதிரி இருக்கும், ஸ்கின்னில் நீங்கள் சொரிய வேண்டியிருக்கும் நுரையீரல் பிரச்சனை. அடுத்த கட்டை நுரையீரலுக்கு போயிட்டு மூச்சு பாருங்கள், மூச்சு பார்த்துட்டு சொரியிற மாதிரி இருக்கும், கண்ணில் நீர் வடியும், தலைவலி இருக்கிற மாதிரி இருக்கும் நுரையீரல் பிரச்சனைனா. அடுத்து மண்ணீரல், மண்ணீரல் உதடுல பார்த்துடலாம். உதடுக்கு வெறும் ட்ரையாக இருக்கா, தண்ணி நிறையா குடிக்கலன்னு அர்த்தம். உதடு ட்ரையாக இருக்கா, உதடு புண்ணு வர்றதா, தண்ணி நிறையா குடிக்கல, மண்ணீரல் ஹீட்டாக இருக்குன்னு அர்த்தம். அது குளிர்ச்சி பண்ணணும். அந்த மாதிரி இன்டர்னல் ஆர்கான் ஒவ்வொரு உறுப்புக்கும் நம்ம வெளி உறுப்பு வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த வயசில் இருதயத்துக்கு எது? நாக்கு. அதனால தான் நாக்கில் கோடு இருக்கான்னு பார்க்க சொல்கிறேன். வேறு ஒன்று நடுவில் இருக்கும் கோடு. நடுவில் கோடு இருந்தால் உங்களுக்கு இருதய பாதிப்பு இருக்குன்னா என்ன அர்த்தம்? பிளட் வெசலில் படிஞ்சிருக்குன்னு அர்த்தம். பிளட் வெசலில் சால்ட்டும் கொலஸ்ட்ராலும் படிஞ்சிருக்கு. சப்ஜெக்டோட சப்ஜெக்ட் உள்ளே போயிட்டு தான் போகும், கவலைப்படாதீங்க.
இப்போ சுகர் வந்துருச்சு. இப்போ இதனால் நம்ம உடல் உறுப்பு இதெல்லாம் பாதிக்கும். ஏன்னா கேள்வி கேட்டு போனால் தான் உங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நான் வாட்டு பேசிட்டு போனால் காதில் வாங்க மாட்டீங்க. சொல்லுங்கள். என்ன
காலு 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 கண்ணு.
கண்ணு பாதிக்குது ஒன்று, ரெண்டு, ஓகே. கால் பாதிக்குது அடுத்து ரெண்டு, அடுத்து ஆ ஆ காலில் சேர்ந்து கட்ட விரல் அடுத்து ரெண்டு, மூணு, அடுத்து
உடல் சோர்வு.
உடல் சோர்வு நாலு, அடுத்து கைவலி, ஆ சோல்டர் வலி, ஆ அஞ்சு, அடுத்து யூரின் அடிக்க போகிறது ஆறு, அடுத்து
உடல் எரியுது.
உடல் எரிச்சலாக இருக்குது ஏழு, அடுத்து
ஹீட் ஆயிடுச்சு.
பாத எரிச்சல் ஆ எட்டு, அடுத்து
யூரின்ல நுர போகிறது,
தூக்கம் இல்லாமல் இருக்குது, ஆ யூரின் நுர போகிறது ஒம்பது, அடுத்து ஐயா நெஞ்சு வலியா?
கிட்னி கிட்னி பாதிக்கும்.
சுகருக்கு நெஞ்சு வலி வர்றது ப்ரெஷர் அதிகமான வரும். அடுத்து கிட்னி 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 எங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன அறிகுறி தான் கேட்டுட்டு இருக்கேன். கிட்னி எப்படி பார்ப்பீங்க? வெளியே தூக்கி வச்சா பார்ப்பீங்க நீங்கள்? ஆ ஆ சொல்லுங்கள்.
பசியின்மை.
அடிக்கடி பசி எடுக்கும், பசி இன்மை கண்டிப்பாக இருக்காது, பசி எடுக்கும். அடுத்து மயக்கம் வருது, அடுத்து
உடல் நடுக்கம் சார்.
உடல் நடுக்கம், அடுத்து பதட்டம், பயம். அவ்வளோ எல்லா என்னோடய லிஸ்ட்டில் இருக்கிற சொல்லிட்டீங்க. கரெக்டாக எல்லாமே அவேர்னஸாக தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு சுகர் வந்தால் எது பாதிக்குது? கண்ணு தான் பாதிக்கும். ஃபஸ்ட்டு கண்ணு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களால படிக்க முடியாது, மங்கல் ஆகும், கண்டுபிடிச்சிடலாம் அதை வச்சு. அடுத்து கண்ணு பாதிப்படையுது. அடுத்து யூரின் பார்த்திங்கன்னா கழிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த யூரின் பார்த்திங்கன்னா வெள்ளையாகவும் போகலாம், மஞ்சளாகவும் போகலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நுரையா போகும். யூரின் வந்து பார்த்திங்கன்னா நுரையா போகும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நுரையா போகும். அந்த யூரினில் சுகர் அதிகமாக இருக்கும். எறும்பு முக்கியம். எறும்பு எறும்பு வந்து போகும் அந்த இதில் வந்து, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எறும்பு போகும். அடிக்கடி சிறுநீர் கழிப்பீங்க, அது யாருமே சொல்லலை, அந்த வார்த்தையை மட்டும் சொன்னீங்களா? சாரி. அடிக்கடி சிறுநீர் கழிப்பீங்க. நைட் படுக்கும்போது இப்போ நைட்டு ஒரு பத்து மணிக்கு படுக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு ஒன்றுக்கு இருக்கிறது எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அப்படியே தூங்குறது பிரச்சனை, எந்திரிச்சு ஒரு முறை இருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் பதினொன்று மணிக்கு பத்து மணிக்கு படுத்து பன்னெண்டு மணிக்கு எந்திரிப்பீங்க, ரெண்டு மணிக்கு எந்திரிப்பீங்க, நாலு மணிக்கு, மூணு முறை போயிருச்சுன்னா அப்போ உங்களுக்கு நீங்கள் சுகரு உள்ளே உள்ளே இருக்குன்னு அர்த்தம். ஸோ சுகருன்றது வந்து நம்ம நோயாக சொல்ல விரும்பலை, அது நோய் கிடையாது. நம்மளை நாமளே கொஞ்சம் திருத்திக்கலாம். எப்படி உள்ளே வந்துச்சோ அப்படி வெளியேற்றிக்கலாம். அதனால் அதை நீங்கள் வந்து நோயாக எடுத்துக்காதீங்க. ஸோ இது அறிகுறியை பற்றி பேசி, சுகர் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது நம்ம உடம்புல தெரியக்கூடிய அறிகுறியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். வேறு என்ன இருக்குது? தூங்க நம்ம வந்து தூக்கம் வந்து கரெக்டாக தூங்கணும். தூக்கம் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது சுகர் வந்தவங்களுக்கு. இந்த ஒன்றுக்கு இருக்கிற பிரச்சனை தான். வேறு என்ன இருக்குது? காதை பாத எரிச்சல் சொன்னீங்க. பாத எரிச்சல் எதுக்கு வருது? நரம்பு தளர்ச்சி வரும். நல்லா கேட்டுங்க. நரம்பு தொடு உணர்ச்சி, நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் ஃபுல்லாகவே பா நமக்கு சர்க்கரை நோய்க்கு வந்துடும். முக்கியமானது எப்படி கண்டுபிடிக்கலாம் தெரியுமா? ஒரு சுகர் நம்ம சொன்னீங்களே நானூறு போனாலும் சரி ஐநூறு போனாலும் சொல்கிறோம்ல, முந்நூறு தாண்டிருச்சா ஆண் உறுப்பில் அந்த மொட்டில் அந்த இதில் வந்து புண்ணு வரும். பெண்களுக்கும் யூரினரி இன்ஃபெக்ஷன் அந்த நம்ம மறைமுக உறுப்பில் வர ஆரம்பிச்சிடும், கண்டுபிடிச்சிடலாம். எரிச்சலோடு வரும்.
இது ஒரு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட். அவங்களால வந்து ஆண் பெண் சேர முடியாது, உடல் உறவு கொள்ள முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வந்து அதிகமாக அதிகமாக இருக்கிற இடத்துல வரும். சுகர் உடம்புல அதிகமாகிடுச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஆண் உறுப்புலையும் சரி பெண் உறுப்புலையும் சரி ஒரு மாதிரி புண்ணு வந்துடும். அவங்களால உடல் உறவு கூட கொள்ள முடியாது, யூரின் போகிறது கூட கஷ்டப்பட்டு போவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையும் இதில் இருக்குது சுகர் பேஷண்ட்டுக்கு. வேறு என்ன இருக்குது? புண்ணு வந்து ஆறாதுங்க. புண்ணு வந்து ஆறாது யாராவது சொன்னீங்களா? யாருமே சொல்லல புண்ணு வந்து ஆறாதுன்னு சொல்லல.
சொன்னாங்க சொன்னாங்க
அவர் கட்டவர் யாரும் சொல்லலையா?
இன்னும் வந்து ஆறாவது சொன்னாங்க.
கட்டவரில் சொன்னார் அவர்.
அது புண்ணு தானே,
கட்டவரில் வெட்டி எடுக்கணுன்னாரு.
அது கட்ட வரல அப்புறம் கண்ணுக்கு அந்த படி போயிடும்.
புண்ணு வந்து ஆறாது. ஏன் ஆறாது? ஏன் பாதம் எரியுது? அதாம்மா எதுக்கு எரியுது எரியுதுன்னு கேட்டேன். நம்ம மூளையிலிருந்து கடைசி வரைக்கும் தகவல் போகலன்னு அர்த்தம். என்ன காரணம்? இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட சர்க்கியூட் இருக்குது பாருங்கள், கட்டாதுன்னு அர்த்தம். பாதத்துக்கு அந்த நரம்போட தொடு உணர்ச்சி குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். மத மதப்பா உங்களுக்கு நரம்பு தளர்ச்சிக்கான பாதிப்பு வந்துருச்சுன்னு அர்த்தம். தொடு உணர்ச்சி குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். பிளட் சர்க்குலேஷன் அவ்வளோ போகலன்னு அர்த்தம். போன பிளட்டை அந்த இடத்துல உள்ள செல்கள் வாங்கலன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? போன பிளட்டில் இன்சுலினோட போகும், அந்த செல்கள் வந்து அக்செப்ட் பண்ணல. அதை வந்து பாதங்கள் மறுத்து போகிறதுனால பாதம் எரிச்சல் வருது. இது எப்படி சரி பண்ணணும்? அதுக்கான எக்ஸசைஸ் நான் இருக்கு சொல்கிறேன். இது பாதை பாதை எரிச்சல் வரும். க புண்ணு ஆறாமல் இருக்குது, புண்ணு ஆறாமல் இருக்குது. தசைகள் ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன வரல, அங்கே இன்சுலின் தேவைப்பட எடுக்க மாட்டேங்குது. தசைகள் ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேணும்ல, இன்சுலின் தான் மெயின். தசைகள் எப்படி ஃபார்ம் ஆகும்? இன்சுலினாவே நீர் அழிவு, நீர் அழிக்கக்கூடியது. நம்ம நம்ம சாப் உடம்புல வந்து நீர் கொஞ்சமே வெளியேறுது. எதுக்காக வெளியேறுது? இன்சுலின் மூலமாக, இன்சுலினோட சேர்ந்து சர்க்கரையாக சேர்ந்து வெளியேறுது. ஏன்னா நம்ம உடம்பு வந்து இதை எடுத்துக்கல, இன்சுலின் எடுத்து அந்த கார்போஹைட்ரேட் எடுத்துக்கல, குளுக்கோஸை எடுத்துக்க விரும்பல, இல்லை குளுக்கோஸே இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம சுகர் பேஷண்ட் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல புண்ணு வந்துச்சு, புண்ணு இப்படி ஆறும். புண்ணு ஆறுறதுக்கு என்ன வேணும்? தசை வேணும். தசை உருவாக்க வேணும்ல. இறந்த செல்கள் வெளியேறி புதிய செல்கள் ஃபார்ம் ஆகணும். அங்கே ஃபார்ம் ஆகிறதுக்கு வழி இல்லை. ஆட்டோமேட்டிக்காக புண்ணு என்னது? எலும்பு அரிக்குது.
குறையோடுதல்னு சொல்லுவாங்க.
எலும்பு அரிச்சு ஆட்டோமேட்டிக்காக ஐயோ போச்சு, எலும்பு எலும்பு பிடிச்சிச்சு, எலும்பு அரிச்சிக்கிட்டு இருக்கு, கட் பண்ணி ஆகணும், கட் பண்ணி எடுத்துடுறாங்க. சுண்டு முதல் கட்டவரில் எடுப்பான், அப்படி கணக்காக எடுப்பான், முட்டி எடுப்பான், கால் எடுத்துருவான். நல்லா பாருங்கள், கால் எடுத்தவங்க கட்ட கட்டவரில் எடுத்தவங்க ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டாங்க, அடுத்தடுத்து போய் சேர்ந்துருவாங்க. அவங்க வந்து எடுத்துட்டாங்களா ஓப்பன் பண்ணி தட்டியாச்சுன்னு அர்த்தம் மேலே போகிறதுக்கு. ஸோ அந்த புண்ணையும் நம்ம இயற்கை முறையில் ஆற்றிடலாம். அதுக்கு எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது. நம்ம சுகர் வந்தால் என்னென்ன பாதிப்பு வரும்னா, நம்ம இருதயம் பாதிக்கப்படுது, இரத்த நாளங்கள் பாதிக்கப்படுகிறது, கிட்னி கிட்னி எதுக்கு பாதிக்குது? அதிகப்படியான நீரை வெளியேற்றுது. எதுக்கு வெளியேற்றுது? கார்போஹைட்ரேட் என்ன பண்ணுது? இன்சுலினோட சுற்றிக்கிட்டு இருக்கு, பிளட்டில் அதிகமாக இருக்குது சர்க்கரை, வெளியேற்ற ஆகணும். இன்சுலின் என்ன பண்ணுது? சாரி, கிட்னி என்ன பண்ணுது? வெளியேற்றிக்கிட்டே இருக்குது. அது நான் அதிகமாக கார்போஹைட்ரேட் இருக்கா உள்ள, அதில் என்ன ஆகும்? அந்த ஃபில்டர் பண்ண ஃபில்டர் பண்ண நியூரான் ஃபுல்லாக அடப்பாகுது. ஸோ கிட்னி வந்து எவ்வளோ தான் ஃபில்டர் பண்ணிட்டே இருக்க முடியாமல் கடைசியில் ஃபெயிலியர் ஆயிடுது. அது மட்டுமா செய்து நம்ம சாப்பிட்ற மருந்து மாத்திரை நம்ம சர்க்கரைக்காக சாப்பிட்ற மருந்து மாத்திரை இன்னும் வினை யூக்கியாக இருக்குது, கேட்டலிஸ்ட்டாக இருக்குது, இன்னும் அதிகப்படுத்துது, நமக்கு ஆர்கானை வந்து பாதிக்குது. அந்த பாதிப்புலையும் நம்ம தப்பிக்கணும். ஸோ நான் இன்றைக்கி சொல்கிற கருத்துக்களை ஃபுல்லாக உள்வாங்கிக்கிங்க. சுகர் யார் யார் மாத்திரை சாப்பிட்றீங்க, மாத்திரையை நிறுத்த வேண்டாம். நான் இன்றைக்கி சொல்கிறத ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்துங்க. கரெக்டாக நான் சொல்கிறத ஃபாலோ ஃபாலோ பண்ணால் மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வாட்டி ஃப்ரீ பேர்டாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? சொல்கிறத கருத்து, நான் சொல்கிற பாயிண்ட்டு, நான் சொல்கிற வருமா பாயிண்ட்டு, நான் சொல்கிற எளிய பயிற்சியெலாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அழகாக போய்கிட்டே இருக்கலாம்.